இருவேறு செடிகளாய் வளர்ந்து உங்கள் வாழ்வில் திருமணம் என்னும் ஒரு வேரில் உறவு என்னும் பூ பூத்து, அன்பு என்னும் காய் காய்த்து, சந்தோஷம் என்னும் கனிதந்து எழில் கொஞ்சும் சோலையாய் ஆண்டாண்டு காலம் வாழ்ந்திட நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. தொடர்புக்கு nine one five zero five four one seven two five மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது மறுமணத்தை சேர்ந்த மணமகளோட வரன் அறிமுகம்தான். வாங்க பார்க்கலாம். மணமகளின் பெயர் ஜே சிந்துஜா. இவங்களோட பதவி எண் double seven four six seven nine. இவங்களோட பிறந்த தேதி இரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இவங்களோட வயது நாற்பத்தி மூன்று. ஹிந்துஜா அவங்க சட்டப்படி விவாகரத்து பெற்றவர், குழந்தை இல்லை. இவங்களோட நட்சத்திரம் புனர்பூசம், ராசி மிதுனம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. ஹிந்துஜா அவங்க எம்எஸ்சி படிச்சிருக்காங்க. இவங்க பிஜி டிகிரி படித்து நிரந்தர பணியில் உள்ள அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஹிந்துஜா அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு பார்த்த இந்த டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ இவங்களை பற்றிய தொலைபேசி எண் மற்றும் முகவரியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே உங்களோட மொபைல் ஃபோனை எடுங்க. இதில் வரக்கூடிய cell number nine one five zero five four one seven two five என்ற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகள் பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.